ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் தினத்தன்னைக்கு முன்னணி நடிகர்களுடைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறது வழக்கம். அப்படிதான் இந்த வருஷமும் முன்னணி நடிகர்களுடைய திரைப்படங்கள் தமிழில் ரிலீஸ் ஆகுது. அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகர் தனுஷ் நடிப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் கேப்டன் மில்லர். இந்த திரைப்படம் வர 12ஆம் தேதி தமிழ், தெலுங்குன்னு ரெண்டு மொழிகள்லையும் ரிலீஸ் ஆகுது. சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன்லாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. ராக்கி, சாணி காயிதம் போன்று வன்முறைகள் நிறைந்த படமாக இந்த திரைப்படத்தை உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஆர் ரவிக்குமார் இயக்கியிருக்கக்கூடிய ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படம் தான் அயலான். வேற்று கிரகத்திலிருந்து பூமிக்கு வரும் ஏலியனை சுற்றி பின்னப்பட்டது இந்த கதை. ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. வர 12ஆம் தேதி இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்குன்னு ரெண்டு மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. அடுத்தது மிஷன் சாப்டர் 1. இந்த திரைப்படத்தை ஏஎல் விஜய் வந்து இயக்கியிருக்காரு. இது கடைசி நேரத்தில் தான் பொங்கல் போட்டியில் கலந்துருக்கு. அருண் விஜய் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு எமி ஜாக்சன் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வர 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. மெரி கிறிஸ்மஸ். இதுவும் ஒரு தமிழ் படம் தான். இந்தியில் எடுத்து தமிழில் மொழி மாற்றம் செய்த படம் கிடையாது. இந்தி படத்தினுடைய காட்சிகளையும் தமிழ் படத்தினுடைய காட்சிகளையும் தனித்தனியே படமாக்கியிருக்காரு ஸ்ரீராம் ராகவன். விஜய் சேதுபதி, கேத்ரினா கைஃப், ராதிகா ஆப்தே, ராதிகா சரத்குமார்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. ஸ்ரீராம் ராகவனுக்கு பிடித்தமான த்ரில்லர் படமாக இந்த திரைப்படம் உருவாகியிருக்கு. இதுவும் வர 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.